முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் ரேவதி தங்கவேல் அவர்களே, ரஜியா பேகம் அவர்களே, விஜயலட்சுமி அவர்கள், கவுன்சிலர் விஜயலட்சுமி அவர்களே, கோபால் அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, இளங்கோ அவர்களே, வட்டக்கலை இளங்கோ அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்களே, மரியாதைக்குரிய கருப்பணன் அவர்களே, சிவகிரி ராமசாமி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சண்முக சுந்தரம் அவர்களே, ஜெயனான் அவர்களே, அன்புராஜ் அவர்களே, லோனா அந்த சார் லோனா அவர்களே, நடராஜ் அவர்களே, பரமசிவம் அவர்களே, கேபிள் அருள் அவர்களே, ரமேஷ் அவர்களே, கனகவளையம் அன்பு சோதரர் சின்னசாமி அவர்களே, பேரோடு பெரியசாமி அவர்களே, ஓடக்கட்டு ஜெயநாராயணன் அவர்களே, மணிகிருஷ்ணன் அவர்களே, கனகவளை வீரமணி அவர்களே, முடக்குறிச்சி செந்தில் அவர்களே, வளர்மதி அவர்களே, பாசறை மாவட்ட செயலர் சிவகுமார் அவர்களே, முன்னாள் ஒன்றிய வீரன் அவர்களே, பரமசிவம் அவர்களே, அன்பு சோழர் வேட்டுக்கடை குணசேகரன் அவர்களே, விளக்கேத்தி பால் அவர்களே, அம்சா அவர்களே, அன்பு சோழர் ஜெமினி ஜெகதீசன் அவர்களே, குழு தலைவர் செல்வராஜ் அவர்களே, குளத்துப்புழை தலைவர் ராஜ்குமார் அவர்களே, வடைவட்டி அரசன் அவர்களே, மரியாதைக்குரிய நெசவாளர் நல்லசாமன் அவர்களே, யாராவது பேர் சொல்லி விட்டு போறது சொல்லுங்க மறந்து, அல்லாதன் கிஞ்சி அவர்களே, ராஜேஷ் சொல்லி குளத்துப்புழை வெங்கடாச்சலம் அவர்களே, மயிலாடி மூர்த்தி அவர்களே, அன்பு வட்டச்செயலர் குழந்தைகள் அவர்களே, ரமேஷ் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சோழர் கிளாம்பட்டி சுப்பிரமணியம் அவர்களே, வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நச்சரம் லோனார் அவர்களே, காளியம்மன் தலைவர் மகேஷ்குமார் அவர்களே, நடராஜ் அவர்களே, டாக்டர் கார்த்திகேயன் அவர்களே, லோகேஷ் அவர்களே, ஆட்டோ அமைப்புசாரா ஓட்டுநருடைய மாவட்ட செயலர் ஆட்டோ சேட் அவர்களே, கௌரி அவர்களே, ஊத்துக்குளி கிளையின் தலைவர் சிதம்பரம் அவர்களே, சுந்தரராஜ் அவர்களே, தலைவர் சுந்தரராஜ் அவர்களே, சாடுவலை குமார் அவர்களே, சென்னை படையினுடைய தலைவர் ரவி அவர்களே, 46 ஊராட்சியினுடைய தலைவர் பிரகாஷ் அவர்களே, ஆவின் இயக்குநர் அசோக் அவர்களே, சொல்லி பொண்ணு சொல்லியிருப்பார். மற்றும் சீனிவாசன் அவர்களே, கவுண்டமணி அர்ஜுனன் அவர்களே, சபாபதி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெயர் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி, கைதட்ட கைதட்ட கைதட்டா கைதட்ட நிகழ்ச்சி இறங்கு நிகழ்ச்சி கைதட்டக்கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தில் ரத்தமான உடன்பிறப்புகளே, புரட்சி தலைவர் அம்மா அவர்களை வாழ வைத்த தெய்வங்களாகிய தாய்மார்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் ஒரு விளம்பர ஆட்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தவிர மக்களை பல்வேறு வகைகளிலே இம்சித்து வருகின்ற ஒரு அரசாக இந்த அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகத்திலே ஒரு மோசமான அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏனென்று சொன்னால் இவர்கள் ஆட்சிக்கு வருவது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக ஆட்சிக்கு வரவில்லை. எப்படி அரசனுடைய கஜானாவை திருடி தங்களுடைய கஜானாவை நிரப்பிக் கொள்ளலாம் என்ற நோக்கத்திலே ஆட்சிக்கு வந்திருக்கிறார்களே தவிர மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே இவர்கள் ஆட்சிக்கு வரவில்லை. பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை, கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நிறைய கொலை நடந்துச்சு. இந்த 4 வருடங்களே எத்தனை ஒரு 8 9 கொலை நடந்துருச்சு, 17 கொலை, 17 கொலை நடந்திருக்கு. இது எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. இதற்கு காரணம் என்ன? காவல்துறை இவர்களுக்கு பாதுகாப்புக்காக பயன்படுத்துகிறார்கள். காவல்துறை அவங்க விட்டு அவங்க வேலை செய்வாங்க. ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கிறாங்க. வார வாரம் ரவுண்ட்ஸ், வாரத்தில் 2 நாளைக்கு போறாங்க. உடனே இந்த முதல்வர் பாராட்ட என்னமோ பெரிய சாதனை செஞ்சு விட்டாராம், உலகத்திலே செய்யாத சாதனை. ஊழல் இவ்வளவு செஞ்சிருக்காருல்ல, 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கி உலக வங்கியில கடன் வாங்கி தன்னுடைய குடும்பத்துக்காக ஒதுக்கி ஒரு சாதனை செய்த முதல்வருக்கு ஒரு பாராட்டு விழா. காவல்துறை கூட பாராட்டு விழாவுக்கு போயிருது. மாத்தி மாத்தி ஊட்டிக்கு பாராட்டு விழா, ஒவ்வொருவருக்கும் பாராட்டு விழாவுக்கு போயிடுறாங்க. இவர்கள் செய்கின்ற சாதனைக்கு பாராட்டு விழா. ஆட்சிக்கு வருவதற்கு என்னென்ன சொன்னார்கள்? மின்கட்டணத்தை உயர்த்தக்கூடாது, அப்ப மின்சாரமே திமுக ஆட்சி காலத்துல போன மின்சாரமே இல்லை. நம்ம மின்கட்டணத்தை உயர்த்தவும் இல்லை. நம்ம வந்து பிறகு மின் மிகை மாநிலமாக தமிழகத்தை மாற்றியதோடு மட்டுமல்ல, 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தடையெல்லாம் மின்சாரம், 100 யூனிட் விலையில்லா மின்சாரம், இதை வழங்கிய ஆட்சி அதிமுக ஆட்சி. ஆனால் இவர்கள் போராடுகிறார்கள். ஆட்சிக்கு வருவோம் போல போராட்டம். மின்கட்டணத்தை உயர்த்தக்கூடாது, சொத்து வரி உயர்த்தக்கூடாது, பால் விலை உயர்த்தக்கூடாது, அத்தியாவசிய பொருள் உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. கருப்பு சட்டை போட்டு போராட்டம் பண்றாங்க. ஆட்சிக்கு வந்த முதல்வர் மக்கள் ஏமாந்து விட்டார்கள். ஊடகங்களை கையிலே வைத்துக் கொண்டு இந்த அரசு மக்களை ஏமாற்றி விட்டிருக்கிறது. ஆட்சிக்கு வந்த முதல் வேலை மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் விலையெல்லாம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு மாதத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு 5000 ரூபாய் செலவாகுது என்று சொன்னால் இந்த ஆட்சியில 12,000 ரூபாய் செலவாகுது. அவ்வளவு விலைவாசி ஏற்றி எல்லாத்துலயும் ஊழல், லஞ்சம். நீங்க மில்லுக்காரர்கிட்ட மாசம் மாசம் பணம், சேம்பர்காரர்கிட்ட மாசம் மாசம் பணம், சூழ வச்சு கல்குவாரிக்காரர்கிட்ட மாசம் மாசம் பணம், எல்லாம் மாசம் மாசம் வருஷம் என்ன பண்ண விலை ஏற்றிடுவோம், எல்லா விலையும் ஏற்றியாச்சு. சிமெண்ட் கம்பெனிக்காரர்கிட்ட மாசம் மாசம் பணம். அம்மா சிமெண்ட் 200 ரூபாய்க்கு வந்து சிமெண்ட் நான் 304 ரூபா. எல்லா விலையும் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. மக்களை பற்றி கவலைப்படாமல் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு நல்ல திட்டங்கள் அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. மரியாதைக்கு எடப்பாடி ஆட்சி காலத்தில் தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் கொடுத்தாங்க. மரியாதைக்கு எடப்பாடி ஆட்சிக்கு வந்து ஒரு பவுன் கொடுத்தார். தங்கத்தின் விலை கடுமையாக உயர்ந்து விட்டது. பெண்களின் கழுத்திலே ஒரு குண்டுமணி அளவால் தங்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் தான் அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் தான். அது இல்லை, இப்ப இல்லை. அதையெல்லாம் விட வருங்கால சமுதாயம், இளைய சமுதாயம் ஒரு ஏற்றமிகு சமுதாயமாக உருவாக வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் அந்த மடிக்கணி திட்டம். அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். ஆமா, மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி வந்தார். நீங்கள் உங்கள் குடும்பத்தை உங்கள் குழந்தையை பார்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் யாரையும் ஏந்தக்கூடாது, சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட திட்டம் மடிக்கணி திட்டம். அதை கிடப்பில் போட்டாச்சு. போட்டுட்டு தவ புதல்வர் திட்டம், தங்க மகள் திட்டம், தவ புதல்வர் திட்டம். 1000 ரூபா பையனுக்கு 1000 ரூபா, பொண்ணுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு வெளியே கஞ்சா போட்டலாம். கஞ்சா அப்படின்னு அந்த போதை மாத்திரம் வெளியே அந்த கல்லூரிக்கு வெளியே பள்ளிக்கூடத்துக்கு வெளியே விற்குது, சர்வசாதாரணமாக விற்குது. தமிழகம் சர்வதேச போதை கடத்தினுடைய சங்கமமாக இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அதுலயும் எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருக்கிறாங்க. கற்பழிக்கிற தனி ஆள் வச்சிருக்கிறான், ஞானசேரன் போல கற்பழிக்கிற ஒரு குரூப். அதுக்கு மந்திரி சப்போர்ட் பண்றான். மந்திரி அவங்க போய் பிரியாணி சாப்பிடுறான். அந்த பதவி இன்னும் பதவியில் தான் இருக்கிறான், இன்னும் பதவி எடுக்கல.
கற்பனைக்கு ஒரு குரூப்பு, சாராயமிக்கிறதுக்கு ஒரு குரூப்பு, எல்லாத்துக்கும் ஒரு குரூப் வச்சிருக்காங்க திமுகவிலே. அதே போதைப் பொருள் கடத்துறதுக்கு இந்த தாரோ சாதி அதில் குரூப் மத்திய புலனாய்வு பிடிச்சு போட்டாங்க. 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல பிடிச்சு போட்டாங்க. இப்ப விரைவில் ஜாமீன் வெளியே வர போறார். இந்த அரசுக்கு என்ன வேலைன்னா இவனை காப்பாற்றுறது வேலை. பொன்முடி காப்பாற்றுறதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வக்கீல் பீஸ் கொடுத்துருவாங்க. அதே போல செந்தில் பாலாஜி காப்பாற்றுறதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வக்கீல் பீஸா கொடுத்துருக்காங்க. மக்களுடைய வரிப்பணத்தை இவருடைய கொள்ளைக்காரர்களுக்கு துணை என்ற ஆட்சி இந்த ஆட்சி. மாதம் மாதம் கூட வருமானம் வர வேண்டும், ஒவ்வொரு மந்திரி இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வசூல் செய்து கொண்டிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. இதுல பாராட்டு விழா வேற, மாசம் மாசம் 2 நாளைக்கு பாராட்டு விழா. காவல்துறை கூட பாராட்டு விழா போயிருது. இப்ப யார் பாக்குறது? இந்த மாதிரி நிகழ்வுகள் அடிக்கடி நடக்குது. எனவே வருகின்ற காலகட்டங்களில் இந்த காவல்துறை சரியாக செயல்பட வேண்டும். இந்த மந்திரிக்கு பாதுகாப்பு விட்டுங்களா என்ன பண்ணி போட போறாங்க? இந்த டிரான்ஸ்பர் தான் நாங்கள் பண்ண பண்ணிட்டு போறாங்க. எங்க போனாலும் எங்கே போறீங்க? நீர் மீறி போனா 2 வருஷம் ஒரு ஊர்ல 2 வருஷம் 3 வருஷம். அதனால இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சொல்ல வருகின்ற 2027 மாண்புமிகு மக்கள் முதல்வர் எடப்பாடி அவர்களை மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக நீங்கள் பதவியேற்கிறீங்களா உறுதியேற்க நேரத்திலே சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் தமிழகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்படவில்லை. இவர் சாதனை செய்த முதல்வருக்கு பாராட்டு விழா. மத்திய அரசோடு இணக்கமாக செல்ல மத்திய அரசோடு சண்டை கட்டுறது, ஒத்தை கொத்தவா பார்க்கலாம்ங்கிறது. ஒத்தை கொத்தவா பார்க்கறதுக்கு அவனை தேர்ந்தெடுத்தாங்க. கொஞ்சமாவது அறிவு இல்லையா? யோசனை பண்ணி பாருங்க. ஒத்தை கொத்தவா நான் பாத்துக்கிறேன், நீ பாத்துக்கிற, யாராவது அப்படி பேசுவாங்களா? முட்டா பசங்க அப்படி பேசுறாங்க. நல்ல மந்திரிகள் எப்படி மந்திரிகள் எந்த இந்து சமயத்தை இழிவுபடுத்துவது, பெண்களை இழிவுபடுத்துவது. ஒரு மந்திரி இருக்கிறார் நேத்து பேசுற அந்த ராஜா பேசுறான், செம்மொழி கொண்டாந்து அவங்க செம்மொழி கொண்டு வந்தாங்களாம். சொல்றதுமே அந்த கரண்ட் கம்பு மேல வந்துருச்சு. தப்பிச்சிட்டா, உயிர் தப்பிச்சிட்டா, எப்படியும் தப்பிச்சிட்டா. எப்படிதான் போயிடும் கரண்ட் மாதிரி அடிபடுத்த ஞாபகம் அவன் தான் கரண்ட் கம்பு மேல வந்துருச்சு. அதே போல இந்த மேகராயன் காட்டிலே கொலை நடந்திருக்கிறது. கொலை நடந்து ஒரு வாரமாக இன்னும் துப்பு துலக்க முடியவில்லை. அதே போல சென்னிமலையில் நடந்த கொலை, பல்லடத்தில் நடந்த கொலை, இப்படி பல்வேறு இடங்களிலே நடந்த கொலைகளுக்கெல்லாம் துப்பு துலக்க முடியவில்லை. இதுக்கு ஒரு செட்டு வச்சிருப்பாங்க நினைக்கிறேன். கொலை பண்றதுக்கு ஒரு செட்டு வச்சிருப்பாங்க திமுகவில், எல்லாத்துக்கும் ஒரு செட்டு வச்சிருக்காங்க. காவல்துறையை கையிலே வைத்திருக்கின்ற முதல்வருடைய லட்சணம் இப்படி இருக்கிறது. ஒரு சுதந்திர தினம் என்று குடியரசு தினம் என்னைக்கும் தெரியாத ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம்.
குடியரசு என்ன டிசம்பர் 25 சுதந்திர தினம்ங்கிறாரு, குடியரசு ஜனவரி 16ங்கிறாரு. இப்படி ஒரு முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கிறோம். எதுவுமே தெரியுதில்லை இவருக்கு. எழுதி கொடுத்தா படிக்க தெரியுது. அதிமுக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆளுங்கட்சியார் அதிமுக சட்டமன்றத்தை சொல்றாரு, அதிமுக ஆளுங்கட்சி சட்டமன்றத்தை சொல்றாரு. என்னன்னே தெரியல அவருக்கு, என்ன எங்க இருக்கிற என்ன தெரியல. போதையில அதிகார போதையின் உச்சத்தில் இருக்கின்ற ஒரு முதலமைச்சருக்கு பாடம் போட்ட வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 மீண்டும் மக்கள் முதல்வர் மரியாதைக்குரிய மாண்பு எடப்பாடி அவர்களை மீண்டும் முதல்வராக்க நீங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் உறுதியேற்க வேண்டும் என்ற நேரத்தில் சொல்லி விரைவிலே இந்த கொலைகளுக்கெல்லாம் ஒரு விடிவுகாலம் ஏற்பட்டு மக்கள் பாதுகாப்போடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி வெளியோட்டு ஆட்சி மட்டுமல்ல, இந்த கட்சியும் அழிய விட வேண்டும். நீ பார்த்திருப்பீங்க இந்த கொடுமையில் இல்ல இந்த ஒன்றிய செயலாளர், பழைய ஒன்றிய செயலாளர் செய்தி இந்த வாட்ஸ்அப் நல்லா பார்த்திருப்பீங்க. ரொம்ப அசிங்க, எவ்வளவு தூரம் கேவலம் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே அவங்களுக்கு தொழில் அது. நம்ம அவங்களை பத்தி தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய இயல்பாகவே இருந்தா நம்ம தான் தெரியாம ஓட்டு போட்டு மக்கள் தான் ஓட்டு போட்டு உங்களை எல்லாம் தேர்தல்கள் எல்லாம் அவங்களோட இயல்பு அதே தான். இயல்பை மாற்றவே முடியாது. சரி, நாய் வாழ் நிமித்த முடியுமா? நிமித்த முடியாது. அது போல திராவிட திமுக கை கட்டி வச்சா நம்ம பணம் வாங்கி போடுவான், ஊழல் பண்ணி போடுவான். ரெண்டு கை கட்டா கூட ஊழல் பண்ணி போடுவான். எனவே அப்படிப்பட்ட ஊழலாட்சியை ஒழித்து மீண்டும் மக்களாட்சி மலர நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் நேரத்தில் சொல்லி பல்வேறு பணிகள் இருந்தாலும் கூட அந்த பணிகளெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இங்கே வந்து இந்த கொலை சம்பவத்தை கண்டிக்கின்ற வகையில நீங்கள் எல்லாம் வந்திருக்கின்ற மகளிர் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. அதேபோல பல்வேறு பொறுப்பாளர்கள் நிறைய வந்திருக்கிறீங்க. அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு. விளையாடாதே, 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 விளையாடாதே. தமிழக அரசு மக்களின் உயிரோடு விளையாடாதே. தமிழக அரசு மக்களின் உயிரோடு விளையாடாதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். இரட்டை கொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். கண்டுபிடி, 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 கண்டுபிடி. தமிழக அரசு உண்மை குற்றவாளியை கண்டுபிடி. தமிழக அரசு உண்மை குற்றவாளியை கண்டுபிடி. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உண்மை குற்றவாளி மீது நடவடிக்கை எடு. உண்மை குற்றவாளி மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையை உடனடியாக நடவடிக்கை எடு. நெரிக்காதே, நெரிக்காதே, மக்களின் குரல் வலையை நெரிக்காதே. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு. மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டு போச்சு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு.
விளையாடாதே, விளையாடாதே, தமிழக அரசு மக்களின் உயிரோடு விளையாடாதே. தமிழக அரசு மக்களின் உயிரோடு விளையாடாதே. நிலைநாட்டு, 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 நிலைநாட்டு. தமிழக அரசு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டு. தமிழக அரசு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டு. அச்சமில்லை, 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 அச்சமில்லை. குற்றவாளிகளுக்கு காவல்துறை மீது அச்சமில்லை. குற்றவாளிகளுக்கு காவல்துறை மீது அச்சமில்லை. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கேள்விக்குறியாகுது, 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 கேள்விக்குறியாகுது. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியாகுது. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியாகுது. மர்ம மரணங்கள் தொடருது, மர்ம மரணங்கள் தொடருது, மர்ம மரணங்கள் தொடருது, மர்ம மரணங்கள் தொடருது. தமிழ்நாட்டில் மர்ம மரணங்கள் தொடருது. தமிழ்நாட்டில் மர்ம மரணங்கள் தொடருது. தொடர்கதையாகுது, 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 தொடர்கதையாகுது. தமிழ்நாட்டில் குற்ற சம்பவங்கள் தொடர்கதையாகுது. தமிழ்நாட்டில் குற்ற சம்பவங்கள் பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, தமிழக அரசு மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு கொடு. விளையாடாதே, விளையாடாதே, தமிழக அரசு மக்களின் உயிரோடு விளையாடாதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், இரட்டை கொலைக்கு நீதி வேண்டும்.
எல்லாருமே அப்படியே அஞ்சலி செலுத்துறது.
இப்பொழுது மௌன அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அனைவரும் அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அனைவரும் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.